சேலம் மாவட்டம் ஓமலூரை அடுத்த பண்ணப்பட்டியைச் சேர்ந்தவர் கோவிந்தராஜ். சிறு வயதிலேயே delhi யில் வேலை பார்த்து செட்டில் ஆனவர் அங்குள்ள அம்பேத்கர் நகரில் குடும்பத்துடன் வசித்து வந்தார். இவர்களுக்கு பாவனா, தான்யா என இரண்டு மகள்கள் உள்ள நிலையில் அதே பகுதியில் உள்ள ஐஸ்கிரீம் பார்லரில் சேலத்தைச் சேர்ந்த பாபு மற்றும் ஹரிஷ் ஆகியோர் வேலை பார்த்து வந்தனர். பாவனா, தான்யா ஆகியோர் ஐஸ்கிரீம் வாங்கும் போது பாபு ஹரிஷுடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. அப்பொழுது இளைஞர்கள் இருவரும் அக்கா உனக்கு, தங்கை எனக்கு என்று முடிவெடுத்து தனித்தனியே காதலித்து வந்ததாக தெரிகிறது. தான்யாவிடம் பாபுவும் பாவனாவிடம் ஹரிஷும் பேசி வந்த நிலையில் ஒரு கட்டத்தில் இவர்களுக்குள் காதல் ஊற்றெடுக்கவே delhi யில் காற்று மாசுபாட்டுக்கு நடுவே காதல் மாசுபடாமல் ஆரோக்கியமான முறையில் சென்றது. இந்நிலையில் பாபுவும் ஹரிஷும் சொந்த ஊரான பண்ணப்பட்டிக்கு பண்டிகைக்காக வந்தனர். அப்பொழுது பெண் வீட்டில் பெற்றோர் திருமண ஏற்பாட்டை தொடங்கியதாக தெரிகிறது. இதனையடுத்து காதலர்களிடம் தெரிவிக்கவே பாபுவும் ஹரிஷும் சேலத்திற்கு வருமாறும் இங்கு வந்தால் நம்மை யாராலும் பிரிக்க முடியாது என்றும் கூறியுள்ளனர். அதன்படி அக்கா தங்கை இருவரும் பெற்றோர் எதிர்ப்பை மீறி delhi யில் இருந்து ரயில் மூலம் சேலம் வந்தடைந்தனர். பின்னர் பாபு தன்யா ஜோடி, ஹரிஷ் பாவனா ஜோடி இவர்கள் பண்ணப்பட்டி கோவிலில் திருமணம் செய்து கொண்டு ஓமலூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் தஞ்சமடைந்தனர். அப்பொழுது காவல் ஆய்வாளர் யுவராணி delhi யில் உள்ள பெண்களின் பெற்றோருக்கு வீடியோ கால் மூலம் தகவல் அளித்து பண்ணப்பட்டியைச் சேர்ந்த பாபுவின் உறவினர் ஆனந்த், கலா தம்பதியரை அழைத்து அவர்களுடன் அனுப்பி வைத்தனர்.